ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one eight eighteen, shloka number one nine nineteen, நவதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ த்ரிதைவ குணபேததக குணபேததஹ புரோச்யதே குணசங்கியானே யதாவச்ருணு தான்யபி. த்ரிதைவ பதச்சேதம் எழுதுங்கோ. த்ரிதா ப்ளஸ் ஏவ, தான்யபி தானி ப்ளஸ் அபி. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க.
யதா.
யதாவத் ஸ்ருணு, யதாவத் ப்ளஸ் ஸ்ருணு, வேதம் யதாவத். ஞானம் அறிவும், அறிவும், கர்ம செயல் செயலும், கர்த்தாச்ச செய்பவனும், குண பேதத்தக குண வேறுபாட்டால், த்ரிதா ஏவ மூவகை என்று, குண குணங்களைப் பற்றி, கூறுவதான, சாங்கியே சாங்கியானே சங்கியானே சாங்கிய சாஸ்திரத்தில், புரோச்சதே சொல்லப்பட்டிருக்கிறது, தானி அபி அவற்றையும், யதாவத் உள்ளபடி, ஸ்ருணு கேள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அறிவும் செயலும் செய்பவனும் குண வேறுபாட்டால் மூவகை என்று குணங்களை பற்றி கூறுவதான சாங்கிய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றையும் உள்ளபடி கேள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.